ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ம கரோகரா.
அகரமுமாகி பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். ராகம் சிந்து பைரவி, தாளம் மிஸ்ரச்சாப்பு.
அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவமேலாய் அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவமேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமதுமாகி வருவோனே. இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநிலமீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். பத்தியாகி மருவும் பலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. பத்தியாகி மருவும் பலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேட அருளிய பூஜை மகிழ் கதிர்காம உதயோனே. வனமுறை வேட அருளிய பூஜை மகிழ் கதிர்காம உதயோனே. ஜெககண தகுதிரி தோதி திமியனாடு மகிழோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலை மிசைமேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலை மிசை மேவு பெருமாளே. இருநிலமீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். இருநிலமீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலை மிசை மேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலை மிசை மேவு பெருமாளே.
பாடல் எண் எண்ணூத்தி எழுபத்தி மூன்று. அகரமுமாகி என துவங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி. எழுத்துக்களுள் அகரம் முதலாய் நிற்பது போல எப்பொருளுக்கும் முதற்பொருளாகி எவைக்கும் தலைவனாகி எவைக்கும் மேம்பட்டதாகி நான் நான் என்னும் உட்பொருளாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் பிரம்மன் என்னும் படைப்புத் தொழிலனாகி திருமால் என்னும் காத்தல் தொழிலனாகி அரண் என்னும் அழித்தல் தொழிலனாகி இம்மூவருக்கும் மேலான பொருளாகி இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இங்குள்ள பொருள்களாகி பின் எங்குள்ள எல்லா பொருள்களுமாகி இனிமை தரும் பொருளாகி வருபவனே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். இப்பெரிய பூமியில் எளியனாகிய அடியேனும் வாழ என் முன்பு இறைவா நீ ஓடி வர வேண்டும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ் களி கூறும் வடிவோனே. மகபதி யாகங்களுக்கு அதிபதியாய் விளங்கும் பலாசுரனுக்கு பகைவனாம் இந்திரன் மகிழ்ச்சியும் களிப்பும் மிகவும் கொள்ளும் அழகனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர்காமமுடையோனே. காட்டில் வசித்த வேடன் அன்புடன் செய்த பூஜையை மகிழ்ந்து ஏற்றுக்கொண்ட கதிர்காமத்தலத்தைக் கொண்டவனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமி என்று ஆடும் மயில் வாகனனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. லக்ஷ்மீகரம் நிறைந்த பழமுதிர் சோலை மலைமேல் வீற்றிருக்கும் பெருமாளே, எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். கதிர்காமத்தில் ஒரு வேடன் வேலவரை பூசித்து பேறு பெற்ற வரலாறு இந்த பாடலில் குறிக்கப்பட்டுள்ளது. முருகவேள் தமது வேலாயுதத்தை பாராட்ட அருகில் இருந்த பிரம்மா இந்த வேலுக்கு பெருமை என்னால் தான் வந்தது என்று சொல்ல முருகவேள் கோபித்து பிரம்மனை சபிக்க பிரம்மன் பூமியிலே அந்திமான் என்னும் வேடனாக பிறந்தான். தான் கொல்ல எத்தனித்த பிப்பலாத முனிவரால் அவன் ஞானம் வரப்பெற்றான். முருகவேளை அன்புடன் பூஜித்தான். கார்த்திகை விரதம் இருந்து ஆறெழுத்தை ஓதி வேடத்தன்மை நீங்கி அரசனாகி இடைவள்ளல்கள் எழுவரில் ஒருவனாயினான் என்று சுப்பிரமணிய பராக்கிரமத்திலே கூறப்படுகிறது. இந்த வேடனைத்தான் இந்த திருப்புகழ் அடியிலே குறித்துள்ளார் என்பர்.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ. ஓம்.